Hi hello and welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு ஹெல்த்தியான பாதாம் ட்ரிங்க் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி this video sponsored by Genreviews. இந்த ஆன்லைனில் நான் டெய்லி யூசஸ்க்கான எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் மொபைல்ஸ் அண்ட் லேப்டாப்புக்கு தேவையான காஜெட் அண்ட் அக்சசரிஸ் ரிவ்யூ பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. இதுக்கான லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. வாங்க இப்போ இந்த வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பாதாம் ட்ரிங்க்குக்கு தேவையான மூணு பொருட்கள் பாதாம், முந்திரி, பிஸ்தா. இந்த மூணு பொருட்கள் நான் எடுத்துக்கிறேன். உங்களுக்கு இன்னும் nuts ஆட் பண்ணுறாந்தாக்கா ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பாதாம், முந்திரி இந்த ரெண்டையும் வந்து நம்ம பல்ஸ் மட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துருக்கலாம். இந்த மாதிரி பல்ஸ் பண்ணி அந்த பாதாம் மில்கில் வந்து ஆட் பண்ணுறதுனால நம்மளுக்கு வந்து எக்ஸ்ட்ரா ஒரு டேஸ்ட் கிடைக்கும். இப்போ வந்து நம்ம பல்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். எடுத்துகிட்டு வந்ததோட கொஞ்சம் கொர கொரப்பாக அரைஞ்சிருக்கு, இன்னும் கொஞ்சம் அரையணும். நான் இன்னும் கொஞ்சம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கிறேன். இப்போ வந்து நம்ம என்ன பண்ணலாம், ஒரு பால் சட்டி வச்சு மில்க் ஊற்றிக்கிறோம். இந்த மில்க் வந்து மூணு பேருக்கு தேவையான அளவு. இந்த மூணு பேருக்கு தேவையான நட்ஸும் அதே தான். நீங்கள் எக்ஸ்ட்ரா nuts வேணும்னாலும் உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு இந்த இதை nuts போதும். இப்போ அந்த பால் பால் கொதிச்சத்தோட நம்ம வந்து குங்குமப்பூ ஆட் பண்ணிக்கலாம். குங்குமப்பூ ஆட் பண்ணி கொஞ்சம் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சம் அது வந்து கலர் சேஞ்ச் ஆகணும். சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நம்ம வந்து பாயில் பண்ண விடலாம். பாயில் பண்ணி முடிச்சத்தோட மற்ற பொருட்கள் எல்லாம் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுங்கள். இப்போ பாயில் ஆகட்டும். பாயில் ஆகி முடிச்சத்தோட நம்ம அடுத்து என்ன ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து பாதாம், முந்திரி, பிஸ்தாலாம் எக்ஸ்ட்ரா வந்து கட் பண்ணி வச்சுருந்தேன். அதை இப்போ வந்து இதுக்குள்ளே சேர்த்துக்கிறோம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டத்தோட கொஞ்சம் நேரம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வெயிட் பண்ணிவிட்டு அதை பாயில் பண்ண விடலாம். பாயில் பண்ணி முடித்ததோட நம்மளோட இதுக்கு சேவ் பண்ணிக்கலாம். பாதாம் ட்ரிங்க் ரெடி ஆகிடும். கொஞ்ச நேரம் பாயில் ஆகட்டும். இப்போ அந்த பாதாம் ட்ரிங்க் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம வந்து சேவ் பண்ணிக்கலாம். ஒரு மூணு பேருக்கு வந்து சேவ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த வீடியோக்காண்டி நான் ஒரு பேருக்கு மட்டும் சேவ் பண்ணி காமிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் ஃபாலோ பண்ணுங்கள் மறக்காமல் சேனலை. Thank you.